இது புத்துக்குள்ள போகாத தண்ணி பாம்பு.
பாம்பு பாம்பு அதாப்பு இருந்தாலும் போயிருக்கு, இவன் பிடிச்சி விடுறோம்னு சொல்லி பொந்தவே அடைச்சு விட்டேன்.
பக்கத்துல பாம்பு.
என்னங்க
அவர் தானே அந்த ரோஸ் சட்டை.
சிம்பிளா செஞ்சுட்டேன் போங்க. ஒரு ஒண்ணு இரொன்னு ரெண்டு புரிஞ்சுக்கடா என்னோட ஃப்ரெண்டு.
மம்மூட்டி தாய் சொட்டு மருந்து ஊத்துறா இல்லை மம்மூட்டி தட்டி பார்க்கமா தட்டி பார்க்குறேன் என்னடா?
இல்லைங்க, என்ன அங்கே அங்கே இருக்காரு.
பாக்கு வெத்தலை மாத்தணும்,
பார்வதிய பார்க்கணும். ஏன் லேசை
பாக்கு வெத்தலை மாத்தணும், விஜயாவ
ஓ ஏய் பாடவே
பாக்கு வெத்தலை மாத்தணும், விஜயாவ தக்கத்த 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 தக்கத்த
ஆகணும்.
அந்த தங்கத்தை இங்க தூக்கிட்டு வாடா.
நல்ல வேளை தூக்கணும்டாரு.
செக்ஸ் பாட்டா பாடுறான்டா. விஜயா
சொல்லுங்கள் தான்,
என் அருகில் வா. அட இருங்கடா, கெடுத்து விட்டுறாதேடா. வண்டியில் ஒரு ஆள் நிம்மதியா போனோம், இடம் இல்லை நிப்பாட்டிக்கிட்டா சாண்டை போடுறது. விஜயா அண்ணன் போ அடி மொட்டு மசல் முண்டை.
சொல்லுங்கள் தான்.
தக்கத்த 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 தக்கத்த.
தம்பி இருங்க, மிஷினில் நூல் ஒரு பொருள் எங்கே போட்டு அடிச்சுக்கிட்டீங்க?
என்ன பின்னால வந்துட்டு இருக்க?
சார் பையன் மச்சான். விஜயா
சொல்லுங்கள்.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கு மொத்தடி அத்தா அத்தா புத்த.
அம்மா
அண்ணே மாடு காளைக்கு அலையுதுன்னு.
அது மோளக்காலடா, காயடிச்சு ஏழு வருஷம் ஆச்சு.
விடு, ரெண்டு மாடம் அப்படித்தேன்.
பூரா பள்ளிக்கூடத்து மாடு தவா வெதர் பிறண்டு கிடக்கும். தம்பி ஒரு ஆள் அங்கே ஒன்றும் புடுங்க முடியல, என்னைய போட்டு உரு உருன்னு என்ன சரியா மியா கியா ரெடியாப்பம். இப்போத்தையும் உரலை தேடிட்டு இருக்கேன், எரு மாவை வச்சு புனிய.
நல்ல வேளை உலக்கைய காணோம்.
விஜயா
சொல்லுங்கள் தான்.
எங்கண்ணா குளிப்ப?
என்னங்க
நீ குளிக்கும் போது நான் உப்பு சோப்பா இருப்பேன்.
நான் கரைஞ்சுக்கிட்டே போயிருவேன்.
நீ உட்கார இடத்துல நான் சேரா இருப்பேன்.
சேரா இருந்தா நான் அதுல ஓட்டையா இருப்பேன்.
சேர்
தலைவா
உன்னை நான் விரல நக்கிக்கிட்டே இருப்பேன். இப்போ மாட்டிக்கிட்டேன், சொல்ல தெரியாது.
விரல போய் நக்கிக்கிறேன், நீ விரல நக்கு, நான் இந்த தக்க தக்க.
ஆத்தாடி,
உனக்கு ஆம்பளை பையன் வேணுமா பொம்பளை பிள்ளை வேணுமா? ஏன்னா நான் ரொம்ப பவரா இருப்பேன்.
ஆமாப்பா,
அப்ப எனக்கு
ஆமா.
அதுல ஒண்ணு இதுல ஒண்ணா?
ஆ பொண்ணு ஒண்ணு பையன் ஒண்ணு, ஆஸ்திக்கு ஒண்ணு அந்தஸ்துக்கு ஒண்ணு.
எதுல ஒண்ணு இதுல ஒண்ணு என்ன தந்து புடி, என்ன புடிங்கி தள்ளிட்டீங்க? என்ன புடிங்கி என்ன புடிங்கி தள்ளிட்டீங்க? ஆம்பளை பையன்
இவ்வளவு நேரம் சுவாச டிப்பு மோந்து வார்த்தையும் பார்க்கலையா ப்ரோ?
ஜீப்பு மோந்தோத்தருக்கே பிள்ளை வந்துருமா?
வேற என்ன வேணும்?
காம உக்குரம்
ஆ போயிட்டாப்பா.
இந்தா பிறந்துட்டேன் பாத்தியா?
அதுவும் சரியில்லடா.
என் அருகில் வா விஜயா.
அருகில் போ போ போ, அருகில் போ போ.
மாட்டுக்காரன் நான் நான் இழுத்து முளைக்குச்சியில் கடை தெரியாதா? நீ மூடிக்கிட்டு இரு. என் மாடு எனக்கு அணை ரொம்ப ஒட்டி வராது. வீட்டில் வீட்டில் கஞ்சி ஊற்ற மாட்டாங்க.
அதனால ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு தானே எனக்கு ஊத்துவாங்க.
நல்ல மகராஜ், நல்ல மகராஜ் வந்துட்டு இன்னைக்கு மாத்திரை விடாம வந்துட்டேன் நான்.
செரு பிஞ்சு ஏண்டா என்ன மாத்திர?
உடம்பு தெம்புக்கா?
ஆனா மருதமணி மேடையில தான் இப்படி கனி. அவன் வண்டிக்குள்ள என்னென்ன செய்வேன்? நீண்ட நேரம் விரைப்பது எப்படி? அது என்ன திண்டா இது வரும்.
ஏண்டா
இதே பார்த்துட்டு டிரைவர் போய் திரும்பிட்டு அன்னைக்கு மணப்பாறை போக வேண்டிய பொன்னமராவதி போயிட்டேன். உன்னை செருப்புட்டு அடிச்சு போயிட்டான்.
அணுகுங்கள் அணுகுங்கள் சித்த மருத்துவ சாலை.
குப்பு மச்சான் சார் பையன் அந்த அவர் தான் மருந்து இடிச்சு கொடுக்குறவர்.
அவங்க அப்பயும் தானே.
உன் உதட்டில் நான் என்ன செய்ய?
உதட்டுல கம்பியை காய்ச்சி இழுத்து விட்றா.
ஏய் ஏண்டா ஏ உம்மா அப்படி முத்தம் கொடுக்க சொல்லு. ம்
வாய் நல்லா அளவா இருக்கும் வாய். அடாடாடாடாடா.
உங்க அம்மா ஆள் எப்படி இருப்பாங்க?
ஏழை அவங்க அம்மாவை ஏன்டா கேட்கிற? இந்த பிள்ளைய எப்படி இருக்க? அவங்க அம்மா ஆள் சூப்பரா இருக்கும்டா.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அவங்க அம்மாட்ட நான் போனேன்ல.
ஏய்,
ஏ அவங்க அம்மாட்ட இந்த பிள்ளை உனக்கு பொண்ணு வாங்க போனேன்டா.
அப்படி சொல்லியா மொட்டையா சொல்லாம
விஜய் வாங்க மாமா. மகளா
ஐயா
சித்தப்பாவா?
உங்க மகளா மாமா? கொஞ்ச நேரம் அந்த இடியாப்ப கல்ல கொடுக்க சொல்லுங்க கட்டைய. இந்தா இடியாப்பம் வந்துட்டாங்க, வாங்க வந்துட்டாங்க. ஏமா புளிஞ்சு கொடுக்குறேன்.
கட்டையை எடுத்துக்கோங்க. நீங்க என்ன தர மாட்டேன்னா சொல்லிட்டு எடுத்து உருட்டுங்க. கணக்கு
இப்படி இப்படி பிச்சு தான் போடலாம், உருட்ட முடியாது.
நீ வா
சரி,
நீ போ நீ போ.
விஜயா.
இன்னைக்கு விடிய விடிய தடவிட்டே இருப்பேன், ஒன்றும் பண்ண மாட்டேன்.
நம்ம கல்யாணத்தை எங்கன வைப்போம்னு யோசிக்கிறேன்.
எங்கே வைக்கிறீங்க?
ஆ கப்ளிங் மாட்டி சுடுகாட்டில் வைங்கடா. கல்யாணம்
எலும்பு கூடுதல் அட்டாக். What bro? உன் கம்பு கூட்டில் என்ன தெரியும்?
மதுரை தெரியும்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
வேற என்ன தெரியும்? அங்கன்னா என் தாஜ்மஹால் கோயிலாடா தெரியும்.
என்னடா இது என்னமோ பார்த்தே மாதிரியே சொல்லு.
விஜயா, உன் காலை தூக்கிட்டு நான் என்ன செய்ய?
சென்ட்ரி போட்டு விட்றா.
தலைவா
இதெல்லாம் கேட்கற கேள்வியாடா?
அண்ணே, சென்ட்ரிக்கு ஆணி எங்கன்னு இருக்கு?
சென்ட்ரி கம்பி ஏன்டா இருக்குடா?
அடே ஊரே சிரிக்கிற, என்னை கேவலப்படுத்தாதடா.
ஆத்தாடி, ஏய், இவனே ஓட்டையே அடைக்க சொல்லிடுவோம்.
அப்புறம் அவன் இப்படிலாம் பயன்படுத்தா அப்புறம் எனக்கு கோவம் கோவமா வருதாம்மா.
ஆத்தான், இவனை சரிப்பட்டு வர மாட்டான்.
அத்தான் நல்லா அத்தான
இருடா. நம்ம காதல் மத்தவங்க மாதிரி அப்படி இருக்கக்கூடாது.
வேற எப்படித்தான் இருக்கணும்?
நான் வெறி கொண்டு போனவனா இருக்க மாட்டேன்.
வேற எப்படி இருப்பீங்க?
ஏழு நாள் ஆகும்.
அப்படியா?
ஏழு நாள் என்ன ஆகும் தெரியுமா?
அப்ப செய்வாராம்ல.
ஏழு நாளைக்கு டவர் கிடைக்காது அவனுக்கு.
சீ, கிளம்பாத வண்டியா அது? இதுல ஏழு நாள் டயர் வேற.
இது பழைய ஓடா போனு, டவரே கிடைக்காது.
ரிலையன்ஸ் மாதிரியா?
நானா நானாவது நானாவது ஓட போனேன், மண்டை செல்லுவேன்.
ஆ. ஆத்தாடி, அது முரட்டு செல்லு.
அதான் நான் ஒத்துக்கிறேன்.
நோக்கியா.
நோக்கியா கிடையாதா?
ஆஹா, இத்த தண்டியில
அது சுத்தமா கிடைக்காது. அந்த ஏரியல் ரயன்
ஆஹா, அப்ப அப்ப நீட்டி நீட்டி விட முடியாது.
இது ஆத்தா, இது சின்ன பிள்ளை விளையாடும்ல அந்த போன், இது ஒண்ணுக்கு ஆகாது.
ஆ.
கீச்சு விச்சா கீச்சு விச்சான்னு கத்தேன்.
நானே ஒத்துக்கிறேன். அது நம்ம நீ நான் ஐயோ, போ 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 போ, சொன்னதை சும்மா போ.
என் அருகில் வா.
ஏண்டா உனக்கு
நம்ம பிள்ளை பிறந்தவனே ரெண்டாவது படிக்கும் போது ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுவேன்.
அது பிள்ளையார் தானே செலவு பண்ணுவியா?
வேற
அது பொம்மை அப்படியே பிள்ளை மாதிரி கத்த விடுறது. பொம்மை இல்லை.
இது எப்படி?
இப்ப ரெண்டாவது படிக்கும்போது ஒரு லட்சம் ரூபாய் எதுக்குள்ள செலவழிக்கிற? ஒன்னாவது
ஒரே வாரத்துல நீ பிள்ளை வைக்கணும், உலக அதிசய பேப்பர்ல வரணும்.
அப்ப ரெண்டு லட்ச ரூபாய் செலவாகும்.
ஒரே வாரத்துல
ஏய், நான் பெத்து காட்டுவையா? ஏன் மச்சானால முடியும்யா?
என் பத்தினிடா
ஏ பதினொன்னு தண்ணிடா.
ம்.
ஒரே வாரத்துல நீங்க பிள்ளை பெற முடியாது. உள்ள விட்டு அப்படியே எடுத்து கொடுத்தாத்த.
ஏய், உள்ள விட்டுட்டு இருக்க, நான் உயிரோட இருக்கணுமே.
கண்ணுல பாழ.